அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் நாம் இன்று பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இந்த துஆவை ஒவ்வொரு நாளும் ஏழு முறை ஓதினால் போதும். நாம் பல வருடமாக கேட்டும் கிடைக்காததை அல்லாஹ் இந்த துஆவை ஓதினால் நிச்சயமாக நமக்கு தருவான். நம்முடைய வாழ்க்கையில் நாம் எதிர்பார்த்த விடயங்களை, நம்முடைய நாட்டங்களை நிறைவேற்றி தரக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் கூறக்கூடிய ஒரு விடயம்தான், என்னுடைய நாட்டங்கள் நிறைவேறுவதில்லை, என்னுடைய தேவைகள் பூர்த்தியாகுவதில்லை, நான் அதிகமாக அல்லாஹ்விடம் துஆக்களை கேட்கின்றேன், என்னுடைய துஆக்களுக்கு பதில் கிடைப்பதில்லை என்று அதிகமான சகோதரர்கள் கூறுகிறார்கள். யக்கீனோடு இஹ்லாஸோடு இந்த துஆவை ஓதி பாருங்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்களுடைய விடயத்தில் உங்களுடைய துஆக்களை கபூல் செய்வான். உங்களுக்கு அதில் நலவுகள் இருந்தால் நிச்சயமாக அல்லாஹ் அதனை உங்களுக்கு ஏற்படுத்தி தருவான். இந்த துஆவை ஒவ்வொரு நாளும் ஓதி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் சிறந்ததொரு மாற்றத்தை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் ஒவ்வொரு நாளும் ஓதுவோம். அல்லாஹின் மீது நம்பிக்கை வைத்தவர்களாக யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான். என்ன துஆ என்றால், ஹஸ்பி அல்லாஹு, ஷஹித் அல்லாஹு, சமி அல்லாஹு, சுப்ஹானல்லாஹு, மாஷா அல்லாஹு, தபாரக் அல்லாஹு, குல் ஹுவல்லாஹு, லா இலாஹ இல்லல்லாஹு, முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம். மீண்டும் ஒரு முறை இந்த துஆவை ஓதுகின்றேன். ஹஸ்பி அல்லாஹு, ஷஹித் அல்லாஹு, சமி அல்லாஹு, சுப்ஹானல்லாஹு, மாஷா அல்லாஹு, தபாரக்கல்லாஹு, குல் ஹுவல்லாஹு, லா இலாஹ இல்லல்லாஹு, முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் என்று வரக்கூடிய இந்த துஆ அல்லாஹுவை புகழக்கூடிய, அல்லாஹுவை துதிக்கக்கூடிய ஏராளமான சிறந்த திக்ர்களை, சிறந்த வார்த்தைகளை உள்ளடக்கிய இந்த துஆவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் நம்முடைய தேவைகளை கேட்போம். நிச்சயமாக நம்முடைய ரப்பு நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருவான்.